வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று வைகாசி விசாகம். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் இந்த பெருவிழா கொண்டாடப்படுகின்றது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காக வைகாசி விசாகத்தன்று பக்தர்கள் பலரும் பால்குடம் காவடி ஏந்தி வந்தும் பாத யாத்திரையாக வந்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதுண்டு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி புகழ்பெற்ற முருகன் கோவில்கள் பலவற்றிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சென்று வழிபடுவார்கள். வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமான் அவதரித்த திருநாள். முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து உதித்தவர் என கந்தபுராணம் சொல்கின்றது. விசாகம் என்றால் துளிர்த்து வருதல் என்று பொருள். சிவபெருமான் என்னும் ஞான விருட்சத்தில் இருந்து துளிர்த்து வந்தவர் முருகப்பெருமான். அதனால்தான் அவரை ஞானப்பழம் என்றும் விநாயக பெருமானை ஞான கொழுந்து என்றும் போற்றுகின்றோம். சூரபத்மன் பெற்ற வரத்தின்படி சிவனின் அம்சமாக தோன்றியவர் முருகப்பெருமான். வைகாசி விசாகம் அன்று விரதமிருந்து சிறப்பு பூஜைகளை செய்யலாம். வீட்டில் முருகர் அல்லது வேல் படங்கள் வைத்திருந்தாலோ அல்லது சிலைகள் வைத்திருந்தாலோ அவற்றிற்கு சிறப்பு பூஜைகளை செய்யலாம். பூஜைகளை துவங்குவதற்கு முன்பாக முதலில் விநாயகரை மனதார நினைத்து அவருக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டுவிட்டு வைகாசி விசாக பூஜைகளை துவங்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு 6 வகையான மலர்கள் படைத்து வழிபட வேண்டும். எந்த மலர் கிடைக்கின்றதோ அவற்றில் ஏதாவது 6 வகை மலர்களை பூஜைக்காக எடுத்துக்கொள்ளலாம். கிடைக்கும் என்பவர்கள் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான சிவப்பு வெற்றி மலர், முல்லை, மல்லி, செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ ஆகிய 6 வகையான மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதேபோல் ஏதாவது 6 வகையான இனிப்பு வகைகள் செய்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். 6 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து திருப்புகழ் பாராயணம் செய்யலாம். சுவாமிமலை திருத்தலத்திற்குரிய திருப்புகழை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. அதன் பிறகு வேல்மாறல் மகா மந்திரத்தை முருகப்பெருமான் நமக்கு அருகிலேயே இருக்கிறார் என மனதில் நினைத்து கொண்டு பாராயணம் செய்ய வேண்டும். தீபதூப ஆராதனைகள் காட்டி 2 கை நிறைய மலர்களை எடுத்து நெஞ்சிற்கு அருகில் வைத்து குடும்பத்தில் உள்ள அனைவரின் பெயர்களையும் மனதிற்குள் சொல்லி, முருகா, என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உன்னுடைய அடியார்கள். அவர்களுக்கு என்ன வேண்டும் என நாங்கள் கேட்கும் அளவிற்கு எங்களுக்கு ஞானம் கிடையாது.
ஆனால் உன்னுடைய அருள் இருந்தால் அனைத்தும் கிடைக்கும். அதனால் உன்னுடைய அருளை நிறைவாக கொடு என வேண்டிக் கொண்டு முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி மலர்களை முருகனின் பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். வீட்டில் வழிபட்ட பிறகு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த பூ, பால், நெய் என ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுக்கலாம். முடிந்தால் ஏதாவது ஒரு அடியவர்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்வதும் சிறப்பு. வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் அவதார தினம் மகிழ்ச்சிக்குரிய நாள் என்பதால் அன்றைய தினம் இனிப்புகள் வாங்கி அவற்றை மற்றவர்களுக்கு தானமாக வழங்குவது சிறந்தது. முருகப்பெருமானுக்கு படைத்த நைவேத்திய பிரசாதங்களையும் சின்ன குழந்தைகள் யாராவது இருந்தால் அவர்களை வீட்டிற்கு அழைத்து முதலில் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு பிறகு நாம் சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. சிவபெருமானின் இரண்டாவது மகனான முருகப்பெருமான் அவரது மூன்றாவது கண்ணிலிருந்து கடுமையான தீப்பொறிகளின் வடிவத்தில் பிறந்தார். தீயின் உக்கிரம் தேவர்களுக்கு தாங்க முடியாததால் தீப்பொறிகள் ஆற்றில் மூழ்கி குளிர்விக்கப்பட்டன. அந்த வலிமை மிக்க நதி சரவண பொய்கை என்று அழைக்கப்படுகிறது. இது தீப்பொறியை 6 வெவ்வேறு தீப்பொறிகளாக சிதறடித்தது. பின்னர் ஒவ்வொரு தீப்பொறியும் ஒரு குழந்தையாக அவதரித்தன. இது கார்த்திகை பெண்கள் என்றழைக்கப்படும் தேவ கன்னிகளால் வளர்க்கப்பட்டது. பின்னர் பார்வதி தேவி அனைத்து குழந்தைகளையும் ஒரே ஆண் குழந்தையாக ஒன்றிணைத்தார். இதனால் முருகப்பெருமான் 12 கைகளையும் 6 முகங்களையும் கொண்டுள்ளார். முருகப்பெருமானை மிகவும் அறிவாற்றவர் மிக்கவர் என்றும் அவர் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரம் என்ற அர்த்தத்தை கற்றுக் கொடுத்தார் என்றும் ஸ்கந்த புராணம் விவரிக்கின்றது. முருகப்பெருமானின் 6 முகங்கள் 6 வெவ்வேறு பண்புகளை குறிக்கின்றன. முதல் முகம் உலகை சூழ்ந்திருக்கும் இருளை நீக்க மகிமையான ஒளிக்கதிர்களை வெளியிடுகின்றது. இரண்டாவது முகம் தனது பக்தர்கள் மீது கருணையுடன் கூடிய அருளாசிகளை பொழிகின்றார். மூன்றாவது முகம் அனைவருக்கும் ஞானத்தை அருள்கின்றது. நான்காவது முகம் உலகை ஆளும் மாய அறிவும் ஞானமும் தான். ஐந்தாவது முகம் மக்களை எதிர்மறையிலிருந்து பாதுகாக்கும் தாயத்து. ஆறாவது முகம் தனது அனைத்து பக்தர்களிடமும் அன்பையும் கருணையும் காட்டுகின்றார். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் ஆகிய தீய அசுரர்களை அழிக்கவே முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தார். அசுரர்கள் தங்கள் கடுமையான தவத்தின் மூலம் வெல்ல முடியாத அளவிற்கு ஏராளமான உதவிகளையும் வரங்களையும் பெற்றனர். சிவபெருமானை போல வலிமையான சர்வ வல்லமையுள்ள ஒரு சிறப்பு சக்தியால் மட்டுமே தீய அசுரர்களை அழிக்க முடியும். அவர்கள் பல ஆண்டுகளாக ஒன்றாக இருந்த பக்தி மற்றும் தியானத்தின் பலனாக சிவபெருமான் வழங்கிய சிறப்பு வரத்தின் மூலம் வெல்ல முடியாதவர்களாக கருதப்படுகின்றார்கள்.
முருகப்பெருமான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இணைந்த சக்தி. ஏனெனில் அவர் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து பிறந்து மீண்டும் தேவியால் இணைக்கப்பட்டார். முருகப்பெருமான் தனது தாயிடமிருந்து ஒரு சிறப்பு ஆயுதத்தையும் பெறுகிறார். அது வலிமை மிக்க வேல். இது தீமையை அழித்து வாழ்க்கையின் எந்த ஆபத்துகளிடமிருந்தும் மக்களை பாதுகாக்கும் ஓர் தாயத்து. இவ்வாறு முருகப்பெருமான் சிவபெருமானின் சக்தியை பெறுவது மட்டுமல்லாமல் தனது தாயான பார்வதி தேவியிடமிருந்து சிறப்பு ஆயுதங்களையும் சக்திகளையும் வரவழைத்து ஒரு மாசற்ற சக்தி மூலமாக மாறுகின்றார். வைகாசி விசாக விரதங்கள் இருப்பதினால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்கள் நீங்குகின்றது. தம்பதிகளிடையே ஒற்றுமையை உறுதி செய்து குடும்பத்திற்குள் அமைதியை கொண்டு வருகிறது. அந்த முருகப்பெருமான் தனது பக்தர்களை தீய விளைவுகளிலிருந்து பாதுகாக்கின்றார். வைகாசி விசாக நாளில் முருகப்பெருமானை மனதார வழிபட்டு முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, கந்தா, குகா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே, என் அப்பனே என்று மனதார வழிபட்டு விட்டால் பெரும் துயரம் ஆயினும் அது பொடிபடும் என்பது ஆன்றோர் வாக்கு. பொதுவாக ராசிக்கு 8வது இடத்திலே சந்திரன் செல்வது சந்திராஷ்டமம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சந்திராஷ்டமத்திற்கு பல்வேறு பரிகாரங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் மிகச்சிறந்த பரிகாரம் எதுவென்று தெரியுமா? முருகப்பெருமானை வழிபடுவதுதான். கும்பம் என்று சொல்லக்கூடிய பானைக்கு நேரெதிரிடமான கடகத்திலே பால் என்று சொல்லக்கூடியது சந்திரனை குறிக்கும். பால் குடம் ஏந்தி அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று மனதார அவனை வேண்டி பாலபிஷேகம் செய்ய செய்ய உங்கள் ஜாதகத்தில் உள்ள கால சர்ப்ப தோஷம், கண்டக தோஷம் உள்ளிட்ட எப்பெரும் தோஷமும் சந்தோஷமாக மாறும். 18 புராணங்களில் மிகப்பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய ஸ்கந்த புராணம் அரியதொரு நன்மைகளை முழுமையாக அருளும். அதனால்தான் கந்த பெருமான் நமது சொந்த பெருமான் என்று சொல்வார்கள். மேலும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது. எனவே எப்பொழுது நீங்கள் முருகா என்று மனதார வழிபடுகின்றீர்களோ அன்று முதலே உங்கள் வாழ்க்கையிலே பெரும் நன்மைகள் சேரத் துவங்கும். ஜாதகத்தில் 6ஆம் இடம் என்பது கடன், வம்பு, வழக்கு, நோய்களை குறிக்கும். 6ஆம் இடம் வயிற்றையும் குறிக்கும். ஓர் பழமொழி உண்டு, லங்கனம் பரம ஔஷதம் என்பார்கள். எப்பொழுதெல்லாம் விரதம் இருக்கின்றோமோ அந்த விரதத்தின் பயனாக ஆரோக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நமது ஆன்றோர் வாக்கு. அந்த வகையில் முருகப்பெருமான் அவதரித்த நாளிலே விரதம் இருப்பது ஆரோக்கியம், ஆயுள், ஐஸ்வர்யத்துடன் ஆகச்சிறந்த பலன்களை தந்துவிடும். எனினும் விரதம் இருந்து அன்றைய தினம் கந்தனை வழிபட முடியாவிட்டாலும் முருகா என்று மனதார ஒரு முறை சொன்னாலும் போதும், மனமுருகி நமக்கு அருள்பாலித்து விடுவான்.
மேலும் வைகாசி விசாகத்தன்று அறிந்தோ அறியாமலோ சிவாய நம சிவாய நம என்று நமச்சிவாய மந்திரத்தை நாவிலே ஏற்றி இறைவனின் கரத்தை பற்றி கொண்டால் சங்கரன் நம் சங்கடங்களை தீர்த்து விடுவான். முக்தி மோட்சம் போன்றவையும் மனிதனுக்கு கிடைத்துவிடும். அதே போன்று வைகாசி விசாகத்தன்று நமச்சிவாய மந்திரத்தை ஜெபித்து வந்தால் கட்டாயம் பொருளாதாரத்திலே பெரும் மேன்மைகள் கிடைக்கும். கோயிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டிலேயே ஸ்கந்தனை மனதார வழிபடலாம். தந்தைக்கு உபதேசம் செய்து குருவாக உயர்ந்து இரண்டும் கலந்த திருவுருவாக விளங்கக்கூடிய ஆறுமுகன் நமக்கு எப்பொழுதும் ஆறுதலை தருவான். பன்னிரு கரங்களால் நம்மை காத்து கரை தேற்றி விடுவான். அப்படிப்பட்ட தூயவன் மயிலோனை வீட்டிலேயே மனதிலேயே நினைத்து ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ என்று குருகுகனை 108 முறை அழைக்கலாம். முருகனின் கந்த புராணத்தை படிக்கும்போது நமக்கு கிடைக்கும் செய்தி என்ன தெரியுமா? தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் போன்றோர் தன்னை எதிர்த்த போதும் சூரபத்மனை வதைத்து தன் வாகனமாக்கி கொண்டார், சேவர் கொடியாக்கி கொண்டார். சிங்கமுகனோ அன்னை பராசக்திக்கு வாகனமானார். அதே போல தாரகாசுரனை ஐயனாருக்கு வாகனமாக்கினார். எந்த நிலையிலும் முருகன் தன்னை எதிர்த்தவர்களுக்கு கூட தீங்கிழைத்தது கிடையாது. ஏதோ ஓர் வகையில் அவர்களை காப்பாற்றி கரை தேற்றி வாழ்க்கையிலே வளம் பெறச் செய்திருக்கிறார், நலம் பெற செய்திருக்கிறார். அதனால்தான் அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் போன்ற மகான்களை நினைக்கும் போதே அவர்களின் பக்தி நிலையினாலே மனம் நமக்கு களிப்புற்று முருகா முத்துக்குமரா என்று நாம் நம்மையும் அறியாமல் அழைக்க தொடங்கி விடுகின்றோம். முருகனை வணங்கும் போது அடியார்களையும் போற்றி வணங்க வேண்டும். எனவே வைகாசி விசாகத்தன்று கோயிலிலோ வீட்டிலோ அல்லது மனதிலோ முருகனை வழிபடும் போது அவனது அடியார்களையும் சேர்த்தே வழிபட வேண்டும். முருகனை போற்றி எழுதப்பட்ட கந்த சஷ்டி கவசத்தை உங்கள் உள்ளத்திலோ இல்லத்திலோ பாடலாம் அல்லது அதனை ஒலிக்க விட்டு காதால் கேட்கலாம். வைகாசி விசாகத்தன்று அந்த ஆறுமுகனை வழிபட்டு நாமும் ஆறுதல் அடைவோம். ஓம் சரவண பவ.